Hi friends, இன்றைக்கி நம்ம உளுந்தம்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான இனிப்பு வடை செய்ய போகிறோம். உளுந்தம்பருப்பு சாப்பிட்றதுனால எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங் ஆகும், ஹெல்த்தியானதும் கூட. வாங்க அதை வச்சு குழந்தைங்க விரும்புகிற மாதிரி சூப்பரான ஒரு வடை செய்யலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த உளுந்தம்பருப்பை நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதை நான் நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேன். நம்மளுக்கு பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. இதை நம்ம கையில் இப்படி நசுக்கி பார்த்தோன்னாலே தெரியுங்க, பருப்பு நல்லா உடஞ்சி நம்மளுக்கு கரெக்டான பதம் தெரியும். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரையும் நம்ம இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். அரைக்கிறப்பவே சர்க்கரை போட்டு நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுக்க முடியும். நம்ம இந்த வடைக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தோன்னா தான் நம்மளுக்கு உளுந்தம்பருப்பு வடை வந்து நல்லா உப்பி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம உளுந்தம்பருப்பு ஒவ்வொரு இதாக அரைக்கிறப்பவே கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரையும் 2 ஏலக்காயும் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். நல்லா மணமாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எல்லா பருப்பையும் மிக்சி ஜார்லேயே நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அரைக்கிறப்ப நம்ம ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு மாவு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதுக்கப்புறமா நம்ம அதை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவை எடுத்து போட்டுக்கலாம். நம்ம இதை வந்து வடை மாதிரி தட்ட முடியாது. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறனால போண்டா போடுற பத்துக்கு தான் இருக்குது. இதை நம்ம அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம அப்படியே போட்டாலுமே நம்மளுக்கு குட்டி குட்டி வடை மாதிரி எவ்வளோ சூப்பராக உப்பி வருதுன்னு. ஏன்னா இதை நம்ம அந்த அளவுக்கு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கோம். அதனால இது போடுறதும் ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி மீடியம் ஹீட்டில் வச்சு தான் நம்ம வேக வச்சு எடுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோன்னா தீஞ்சிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்ததும் இதே மாதிரி நம்ம இன்னொரு சைடும் வேகிறதுக்காக அதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக குட்டி குட்டி பணியாரம் மாதிரி வடை உப்பி வந்திருக்குன்னு. இப்போ இதை எல்லாத்தையும் இன்னொரு சைடு வேகிறதுக்காக நம்ம திருப்பி விட்டுறலாம். எல்லாத்தையுமே பாருங்கள், திரும்ப கூட மாட்டேங்குது. அவ்வளோ நல்லா புஃப்னு நிற்கிது நம்மளுக்கு வடை. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதை எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டோம். இதுவும் இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வந்ததுமே மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளோட உளுந்து வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே மீதி இருக்கிற வடையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டு எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், நம்மளுக்கு இந்த இது எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரியே நான் எல்லா வடை மாவையும் இந்த மாதிரி வடையாக சுட்டு எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வடை வந்திருக்கு. ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரப்போ நம்ம செஞ்சு வச்சோன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இனிப்பாக இருக்கிறனால அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பார்த்து ஆரோக்கியமாக இருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.